வணக்கம் அக்கா எல்லாருக்கும். எல்லாரும் எப்பவும் நல்லா இருக்கணும். நிறைய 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 கேள்விகள் தொடர்ந்து நீங்க எல்லாரும் கேட்டுட்டு இருக்கிறதுனால ஒரு விளக்கப்பதிவு கொடுக்கறதுக்காகவும் வரக்கூடிய தமிழ் புத்தாண்டினுடைய அருமையான ஒரு வாழ்த்துக்களை என்னுடைய குழந்தைகளுக்கு கூறவும் இந்த ஒரு பதிவு. முதல்ல அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். அதாவது வரக்கூடிய தமிழ் வருட பிறப்பு 2024 2025 வரைக்கும் குரோதி ஆண்டாக இந்த வருடம் அமைய இருக்கு. அப்போ எல்லாருக்கும் சந்தேகம், ஏன்னா சமூக ஊடகங்கள்ல நிறைய விஷயங்கள் வர ஆரம்பிச்சிருச்சு. இது சரியில்லாத ஒரு ஆண்டு, ரொம்ப மோசமான ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு பிறக்க இருக்கு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் பதிவுகள் கொடுத்ததுனால சில பிள்ளைங்கள் வந்து அம்மா கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்குவோம் அப்படிங்கிறதுக்காக கேட்டிருந்தீங்க. உண்மைதான். முதல்ல நான் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன். ஜாதகத்தை வந்து நான் எப்பவுமே நம்புறது இல்லை. எப்பவுமே அப்படின்னா இப்போ இருக்கக்கூடிய படிப்பால் வரக்கூடிய ஜாதக விஷயங்களை நான் நம்புறது இல்லை. அது ஒவ்வொருத்தருக்கும் தனிப்பட்ட விஷயம் இல்லையா, அந்த மாதிரி என்னோட தனிப்பட்ட விஷயம் நான் நம்புறது இல்லை. ஆனால் அகத்திய வழி ஜாதக அமைப்புங்கிறது 100க்கு 100 உண்மையான விஷயம்தான், அதுல எந்த மறுப்பும் கிடையாது. இன்றைக்கு அது மாறுபட்டு இருக்கு, அது ஒண்ணுதான் நான் நம்பாததுக்கு காரணம். சரியா? மற்றபடி யாரை பற்றியும் எந்த ஒரு குறைக்காகவும் கிடையாது. சரி, இப்போ ஜாதகத்துப்படி இல்லைன்னா இந்த குரோதி ஆண்டை பத்தி நீங்க ஏமா சொல்லணும் அப்படின்னா, இது சித்தர் சொன்ன ஒரு மிகப்பெரிய விஷயம் இந்த ஆண்டு குரோதி ஆண்டு அப்படின்னா. அப்போ குரோதின்னு சொன்னாலே பகை, பகையால் வரக்கூடிய கேடு அப்படிங்கிறது தான் அர்த்தம். தமிழ் ஆண்டுல 38வது ஆண்டாக வரக்கூடிய இந்த குரோதி ஆண்டு பகையால் கேடு விளைவிப்பதாகவும், மழை நேரத்துல மழை பெய்யாம வெயில் நேரத்துல வெயில் அடிக்காம இப்படி கால சூழல்கள் மாறுபடும் அப்படின்னு சொல்லி இடைக்காடர் சித்தர், மதுரை இடைக்காடுல வளர்ந்து வாழ்ந்து வந்தவர் இடைக்காடர் சித்தர். அவரினுடைய கணிப்பு, அவரினுடைய பாடலின் அமைப்புல தான் ஒவ்வொரு வருடமும் நமக்கான பலன்கள் கரெக்டா கொடுத்துட்டு இருக்கு. இது ஒரு பெரிய அதிசயம் பாருங்களேன். சித்தர்கள் சொல்வது எப்பவுமே மாறுபடாது. எப்பவுமே அவங்க சொல்றது, அவங்க கணிக்கிறது 100% மேலேயே நம்பலாம். அந்த அளவுக்கு வந்து அவங்களுடைய வார்த்தைகள்ல உண்மைத்தன்மை இருக்கும், புரிதல் இருக்கும். அந்த படியாக நமது இடைக்காடர் சித்தரின் பாடல் வரிகள்ல குரோதி வருடத்தை பத்தி அவர் சொன்ன இந்த பாடல் வரிகளை உங்களோட நான் பகிர்ந்துக்கிறேன். போன வருடம் சோப கிருது வருட பலன்களும் அவர் என்ன சொல்லி கணிச்சு பாடல் எழுதியிருந்தாரோ அதே படிதான் நடந்தது. அதே போல இப்ப குரோதி ஆண்டுக்கு அவரினுடைய பாடல் என்ன எழுதி வச்சிருக்காரு அப்படின்னா, கோர குரோதிதனிர் கொள்ளை மிருங் கல்லறினார் பாரி ஜனங்கள் பயமடைவார், கார்மிக்க அற்ப மழை பெய்யும் பாகம் குறையுமே சொற்பவினை உண்டாகுமே என சொல்.
சொற்ப வினை உண்டாகுமே என சொல். எப்படி சொல்லி முடிச்சிருக்காரு பாருங்க. ஒரு நாளைய வரியில ஒரு ஆண்டிற்குரிய பலன்களை அப்படியே கணிச்சு சொல்லியிருக்காரு. எல்லா கிரக அமைப்புக்கும் ராசிக்கும் எல்லாமே ஒண்ணுதானாமா அப்படின்னு சொன்னா எல்லாமே ஒண்ணுதான். சில மாற்றங்கள் அந்த கிரக அமைப்பு படியும் ராசிப்படியும் மாறுபடும், அதுதான் உண்மை. மற்றபடி 100க்கு 100 அவர் என்ன சொல்லியிருக்காரோ அது நடக்கும். தண்ணினால பிரச்சனை, அரசியல்னால பிரச்சனை, எல்லாமே எல்லாமே இந்த வருடம் சரியில்லை அப்படிங்கிறத ரொம்ப எளிமையாக நாலே வரியில சொல்லிட்டார். ஆனா நாங்க பயப்படணுமா, ஐயோ என்ன ஆகுமோ அப்படி பயப்படணுமா அப்படின்னா, நம்ம கொரோனா அப்படிங்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய வினையவே கடந்து வந்திருக்கோம் இல்லையா? இங்க தீங்கு அப்படின்னு சொல்ற ஒரு இடத்துல அதற்குரிய மாற்று அமைப்பையும் இறைவன் கொடுத்திருக்கார், சரியா? அதனால எதை நினைச்சும் பயப்படணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. எல்லாத்துக்கும் ஒரு மாற்று வழி இருக்கு. இந்த உலகத்தையே படைத்து அத்தனை பேருக்கும் ஒரு விதி பயனை கொடுத்து அத்தனை பேருக்கும் கருணை பயனையும் அள்ளி கொடுப்பவர் ஈசன். முதல்ல அவரினுடைய வழிபாடு நம்மளுடைய இந்த குரோதி வருடத்தினுடைய கெட்ட பலன்களை குறைக்கும், நல்ல பலன்களை கொடுக்கும். இரண்டாவது, குரோதின்னு சொன்னாலே அவங்களுக்கு தலைமை யாரு? செவ்வாய். செவ்வாய்னு சொன்னாலே அவருக்கு அதிபதியாக கூடியவர் சனீஸ்வர பகவான். அப்போ செவ்வாய் அப்படிங்கும் போது செவ்வாய்க்கே உரியவர் யாரு? செவ்வாய்க்கே பெரியவர் யாரு? செவ்வாயே வணங்கக்கூடியவர் யாரு? முருகப்பெருமான். வேற வழியே கிடையாது. முருகப்பெருமானை கைப்பற்றியே ஆகணும், கால் பிடித்தே ஆகணும், கண்ணீர் அவர் பாதம் போய் சேர்ந்தே ஆகணும். முருகப்பெருமானினுடைய வழிபாடு இந்த வருடத்துல மிக சிறந்த வழிபாடாக எல்லாருமே கடைபிடிக்கணும். ஆறுபடை வீடா இருக்கட்டும், எங்க முருகஸ்தலம் இருந்தாலும் சரி, அவரினுடைய கருணை நமக்கு மிக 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 தேவை. இந்த வருடத்திற்கு மிக தேவை. அதை விட அடுத்து சனீஸ்வர பகவான். சனீஸ்வர பகவான் கருணை மிகுந்தவர். எல்லாரையும் எல்லா நேரங்கள்லையும் எதுவும் பண்ணிட மாட்டார். சனீஸ்வர பகவானுக்கு என்ன ஒரு இஷ்டம்? பைரவர். பைரவரை வணங்கும் போது சனீஸ்வர பகவானினுடைய முழு அருளும் நமக்கு கிடைச்சிடும். அப்போ நம்ம அதுக்கும் பயப்படணும் அப்படிங்கிறது கிடையாது. இப்போ இங்க எல்லாத்துக்குமே ஒரு மாற்று வழி என்னவா இருக்கு அப்படின்னா பக்தியா இருக்கு, உண்மையான அன்பா இருக்கு. உண்மையான அன்போடு கூடிய அந்த பக்தி நாம வைக்கும் போது எப்படிப்பட்ட விஷயங்களாக இருந்தாலும் குறைக்கப்படும், மாற்றப்படும். ஆக இந்த தமிழ் புத்தாண்டை இனிமையோடு ரொம்ப ரொம்ப உற்சாகத்தோடு வரவேற்றுக்கங்க. பயப்படாதீங்க. குரோதி ஆண்டு அப்படின்னு சொல்றாங்க, எல்லாரும் பயமுறுத்துறாங்க அப்படின்னு பயப்பட வேண்டாம். எல்லாரும் முதையெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டுல கனி காணுதல் இருக்காது, நம்ம கிராம மக்களுக்கு அது தெரியாது. ஆனா இப்போ வந்து பரவலா எல்லா பக்கமும் இந்த சமூக ஊடகங்களை பார்த்துட்டு கனி காணுதல் வந்து எல்லாருமே செய்யறாங்க. ஆனா பழமை காலத்துல என்ன பண்ணுவாங்கன்னா, புது வருஷம் பிறக்குது அப்படின்னு சொன்னா ஒரு கண்ணாடி இருக்கும், நிலை, அதாவது முகம் பார்க்கக்கூடிய கண்ணாடி. அந்த கண்ணாடியில நமக்கு ஒரு இஷ்ட தெய்வமோ இல்ல குல தெய்வமோ ஏதோ ஒரு தெய்வத்தினுடைய புகைப்படத்தை அந்த கண்ணாடியில ஒட்ட வச்சு தலைமாட்டுல வச்சுடுவாங்க.
அப்ப காலையில எந்திரிச்ச உடனே என்ன பண்ணணும்னா, அந்த கண்ணாடியோ பார்க்கும்போது அந்த குலதெய்வமும் இருப்பாங்க, குலதெய்வமும் இஷ்ட தெய்வமும் அவங்க அந்த கண்ணாடியில இருப்பாங்க, நம்ம முகமும் தெரியும். நம்ம தன்னால அந்த பக்தியோட அவங்கள வணங்க ஆரம்பிச்சிடுவோம் இல்லையா? ஆமா தானே? கண்ணாடியில தெய்வம் இருக்குன்னா கண்டிப்பா அந்த பக்தியும் பயமும் அப்படியே அன்பும் வந்துடும்ல. அதுதான் முன்னாடி வழிபாடா இருந்தது. இப்போ ஒண்ணுமே இல்லை. புது நோட்டு வைக்கிறாங்க, பழங்கள் வைக்கிறாங்க, வெள்ளி தங்கம் ஏதாவது இருந்தா அது வச்சிடுறாங்க. அந்த மாதிரி கனி காணுதல் கூட பண்றாங்க. அதே போல நீங்களும் கனி காணுதல் கூட பண்ணலாம். ஒன்னும் பெரிய விஷயங்கள் கிடையாது. இல்லைனாலும் கண்ணாடியும் ஒரு தெய்வத்தினுடைய புகைப்படத்தையும் பார்க்கலாம். அன்றைய தினத்திலிருந்து வரக்கூடிய தமிழ் புத்தாண்டு கண்டிப்பாக தெய்வத்தினுடைய அருளாலே நம்ம நல்லது நினைக்கிறோம், நல்லதே நடக்கும், நல்லா இருப்போம், அவ்வளவுதான். சரியா? அதனால யாரும் எதற்காகவும் பயப்பட வேண்டாம். தமிழ்லைன்ல கொடுத்தது எல்லாமே என்னோட குழந்தைகள் என்கிட்ட கேட்ட கேள்விகளை பத்தி தான் தமிழ்லைன்ல கொடுத்துருக்கேன். பயப்படாதீங்க. எப்படிப்பட்ட விஷயமாக இருந்தாலும் இறை அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய சக்தி நம்ம பக்கத்திலேயே இருக்கு. அதை நாம் பயன்படுத்தி கொள்வதற்கு சில விஷயங்களையும் வழிகளையும் நமக்கு கொடுத்திருக்காங்க. அந்த வழிகள்ல உண்மையான பக்தி முதல் இடத்துல இருந்தாலும் இரண்டாவதாக தர்மம். நான் எல்லா இடங்கள்லயும் சொல்வேன், தர்மம் செய்யுங்க, கர்மா போகும். அப்போ தர்மத்தால இங்க வெல்ல முடியாதது ஒன்றுமே இல்லை. முடிஞ்சது, உங்களால என்ன முடியும், தர்மம் செய்யுங்க, வேற ஒண்ணுமே வேண்டாம். அதே போல அன்றைய தினத்துல புத்தாண்டு அன்று கண்டிப்பாக குலதெய்வத்தை பக்கமா இருந்துச்சுன்னா போய் பார்த்து வழிபாடு பண்ணிட்டு வந்துடுங்க. குலதெய்வம் பக்கத்துல இல்லம்மா அப்படின்னு சொன்னா வீட்லயாவது குலதெய்வத்தை நினைச்சு விளக்கேத்தி வழிபாடு பண்ணிடுங்க. புத்தாண்டா ரொம்ப புன்னகையோடு வரவேறுங்க, ஒன்னும் பிரச்சனை கிடையாது. எல்லாரும் எப்பவும் நல்லா இருப்போம். இன்னைக்கு இந்த பதிவு உங்க எல்லாரோடையும் பகிர்ந்துகிட்டதுல ரொம்ப மகிழ்ச்சி. மீண்டும் ஒரு முறை சொல்லிக்கிறேன், உங்கள் அம்மா சேனல் சப்ஸ்கிரைபரான என்னுடைய குழந்தைகள் அத்தனை பேருக்கும், உலக மக்கள் அத்தனை பேருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.